நாத்திகம் பேசும் திமுக வேட்பாளர் கனிமொழியின் தாயார் ராஜாத்தி அம்மாள் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்ததற்கு பல்வேறு தரப்பினரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழியின் தாயார் ராஜாத்தி அம்மாள் தேர்தலில் தனது மகள் வெற்றி பெற வேண்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். மேலும் திராவிட கொள்கையில் ஊறியவர் போல் மேடைகளில் பேசி ஊருக்கு உபதேசம் செய்பவர்கள் திமுகவினர் என்றும் அவர்கள் விமர்சித்தனர்.
கலைஞர் அவர்கள் நாத்திகம் என்ற போர்வையிலே வேறு எந்த மதத்தையும் பற்றி பேசாமல், குறிப்பாக இந்துக்களை மட்டும் மிக அவதூறாக பேசிய காலகட்டங்கள் உண்டு. அந்த குடும்பத்திலே வந்த அருமை சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியிலே இறக்குமதியாக வந்த வேட்பாளர் இன்று பே அவர் நாத்திக நாத்திகத்தை பற்றி பேசாமல் அவருடைய தாயார் அவர்கள் ஒவ்வொரு கோயிலாக சென்று என் மகள் வெற்றி பெற வேண்டும் அந்த பிரார்த்தனைகளை ஒவ்வொரு கோயிலும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது யாரை ஏமாற்றுவதற்காக, வாக்காளர்களையும் இப்பகுதி வாழ் மக்களை ஏமாற்றுவதற்காக செய்கின்ற ஒரு வேலையாகவே எங்களுக்கு தெரிகிறது.
ஸ்டாலினின் தங்கச்சி கனிமொழி அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்று கனிமொழியின் தாயார் ராசாத்தி அம்மாள் திருச்செந்தூர் கோவிலிலே சத்ரு சம்ஹார யாகம் நடத்தி வருவதாக தெரிகிறது. மக்களை ஏமாற்றுவதற்கு இது ஒரு வழியா? மக்களை ஏமாற்றி நீங்கள் ஓட்டு வாங்க முடியுமா?